அமெரிக்காவில் இப்போ விசா கட்டணங்களை உயர்த்திருக்கிறதா அதிரடியா நிறைய தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. அதாவது எந்த விசாவா இருந்தாலும் சரி, தொழிலாளர் விசாவா இருக்கட்டும், இல்லை நீங்க சுற்றுலா விசா போறீங்க, மாணவர் விசாவில வரீங்க, எந்த விசாவா இருந்தாலும் அதுக்கான விசா கட்டணங்களை வந்து இன்க்ரீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியா ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. இது எப்போல இருந்து அமலுக்கு வரப்போகுது, எவ்வளோ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ இதன் பின்னாடி என்னென்ன விவரங்கள் இருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இப்போ ஒரு புதிய பில் வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்றத வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு எலன் மஸ்க் வந்து கடுமையாக கண்டனங்கள்லாம் தெரிவிச்சிட்டு இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சது. ஸோ அந்த டைம்ல இது வந்து ரொம்பவே இந்த பில் வந்து ஃபேமஸ் ஆனுச்சு. ஸோ இந்த பில் கீழே தான், இந்த பில்லில் தான் வந்து விசாக்கான கட்டணங்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கட்டணம் வந்து எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது பாதுகாப்பு கட்டணம் அப்படின்னு சொல்லி அந்த கட்டணங்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு விசாவாக இருந்தாலும் அதுக்கு பாதுகாப்பு கட்டணம் அப்படின்னு சொல்லி போட்டு $250 வரலுமே எக்ஸ்ட்ரா வசூலிக்கிறாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ அப்படிதான் இந்த ஒரு கட்டணங்கள் அப்படின்றத வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு கட்டணம் 2026ல இருந்து அமலுக்கு வரும். ஒவ்வொரு வருடங்களும் இந்த சார்ஜஸ் வந்துட்டு அப்படியே இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க எந்த ஒரு விசா மூலியமா அமெரிக்கா வந்தாலும் சரி, F1 விசாவா இருக்கட்டும், B1 B2 விசாவா இருக்கட்டும், இல்ல சுற்றுலா விசால வரீங்க அப்படின்னா இருக்கட்டும், இது எதுவா இருந்தாலும் சரி, நீங்க கண்டிப்பா இந்த பாதுகாப்பு கட்டணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சார்ஜஸ் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. அதை நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சார்ஜஸ் வந்து நமக்கே ரிட்டர்ன் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பாதுகாப்பு கட்டணம் அப்படின்றது முழுக்க முழுக்க பாதுகாப்பு ரீதியான செலவுகளை குறைக்கிறதுக்காகவும், ஸோ இது மூலியமா வந்து அவங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த ஒரு சார்ஜஸ் வந்து ஃபைல் பண்றாங்க. நீங்க வந்து அங்க போய் கரெக்டா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றீங்க. அது மட்டும் இல்லாம I-94 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலையும் சரியாக பராமரிக்கிறீங்க. அந்த ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு முன்னாடி, முடிகிறதுக்கு முன்னாடி நீங்க அமெரிக்காவை விட்டு வெளியேறீங்க, இல்ல அந்த ஒரு ஃபார்முடைய பீரியட் முடியும் போது நீங்க வந்து அடுத்த ஒரு நிலைக்கான ஒரு ஃபார்முக்கான அப்ளை பண்றதோ, இல்ல அது உடனடியா அங்கிருந்து வெளியே வரதோ, நீண்ட நாள் அங்க தங்காம உங்களுக்கான பீரியட் எவ்வளவோ அதை மட்டும் மெயின்டைன் பண்றது, அங்க வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து மாத்தாம இருக்கிறது, அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்புகளுக்கு எந்த ஒரு குந்தகமும் விளைவிக்காம இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல அந்த டாலர் வந்து அந்த $250 அப்படின்றது நமக்கே கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்க முன் வச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலியமா இனிமே அமெரிக்காவுக்கு வந்து விசா மூலியமா போறீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து ஃபைல் பண்றாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இது யாருக்கு பாதிப்பா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சர்வதேச அளவுல இந்தியா உட்பட சர்வதேச மாணவர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா மாணவர்கள் ஒரு குறைந்த செலவுல ஒரு அவங்களுடைய அங்க போய் தங்கி அங்க வாழ்றதுக்கான அமௌண்ட்டுக்கே வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படும் போது விசா கட்டணங்களே இவ்வளோ அதிகமா, அதுவும் புதிய புதிய சார்ஜஸ் எல்லாம் போட்டு இன்னும் அதிகமா வருது அப்படின்னு பார்க்கும்போது இது இன்னும் அதிக ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஏற்படுத்துது அப்படின்னும் சொல்லலாம். மேலும் தொழிலாளர்கள் விசால போகக்கூடியவங்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்றதும் பார்க்க முடியுது. இது மூலியமா, அதாவது இந்த கட்டணங்கள் மூலியமா அமெரிக்காவுடைய வருமானம் அப்படின்றது மில்லியன் கணக்குல வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்த ஒரு விஷயத்தினால மாணவர்கள் மத்தியிலேயும் தொழிலாளர்கள் மத்தியிலேயும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.